அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஜூலை மாதம் கடைசி தேதி. பலருக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்கும். அதெல்லாம் மேனேஜ் பண்ணி போகணும், அதுதான் வாழ்க்கை. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 31/7/2024 ஆடி மாதம் 15ஆம் தேதி குரோதி வருடம் புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி பகல் 3:56 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் பகல் 10:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகம், ஏகாதசி விரதம் இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி மாத கடைசிங்கிறனால கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 7:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை. யமகண்டம் காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியம்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்கிறதுக்கு, பெயர் சூட்ட, விருந்துண்ண, சாமி கும்பிடுறதுக்கு, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, ஆலய கட்டுறதுக்கு துவங்கிறதுக்கு, புது வீடு கட்டி குடி புகிறதுக்கு, குடைமுழுக்கு, யாகம், அதே மாதிரி நவகிரகத்துக்கு உண்டான வேண்டுதல், வியாபாரம், புத்தகங்கள் அந்த மாதிரி ஊடகம் வெளியிடுறதுக்கு நல்லதாக இருக்கும். கடன் வாங்க, கடன் தீர்க்க, கிணறு வெட்ட, பதவியேற்க, திருமணம் செய்கிறதுக்கும் ஏற்ற நாள். ஏகாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், உழவு விரதம் இருத்தல், அதே மாதிரி நகை இடம் அமைத்தல், சிற்பம் செய்கிறது, கலை விஷயமாக எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நல்லா விருத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு ஆதாயம், கடக ராசிக்கு நலம், சிம்ம ராசிக்கு பக்தி, கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு போட்டி, விருச்சிக ராசிக்கு வாழ்வு, தனுசு ராசிக்கு மகிழ்ச்சி, மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு பயம், மீன ராசிக்கு கொஞ்சம் ஏமாற்றம். ஆக மொத்தம் எல்லா நாளும் எல்லா ராசிக்கும் சாதாரண ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அழுத்துற மாதிரி இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு முயற்சியும் நடக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டீங்கன்னா சிக்கலை சமாளித்து லாபம் அடைய முடியும். இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளில் அறிவுத்திறனை அதிகமாக பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா குழப்பத்தில் நீங்கள் உங்களோட பேச்சில் பதட்டமும் வேதனையும் தெரிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மந்த நிலையாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்ய முடியும். தாமதங்கள் எதுவும் ஏற்படாமல், தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் நட்பாக அன்பாக பழக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளால் மனக்கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால செலவுகள் கூடுதலாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மாத கடைசி இருந்தாலும் முயற்சி செய்கிறது நல்லது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டு வலி இல்லைன்னா ஒரு சிலருக்கு தோல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் இருக்குது. பொறுமையாக பார்த்து நிதானமாக உங்களோட அறிவுத்திறனை யூஸ் பண்ணி நாளை கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலேயும் நல்லதாக இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கிறனால கூட வேலை செய்கிறவங்கள பகிர்ந்துக்கிற மாதிரி வைக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் மோசமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு போதுமான தைரியம் கொஞ்சம் உங்ககிட்ட குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நெகட்டிவ் தாட்ஸை அதிகமாக இருக்குது. அதை மாற்றி நேர்மறையாக பாசிட்டிவாக சில காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்த வேலைகளை கூட வேலை செய்கிறவங்களோட பகிர்ந்துக்கிட்டு அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் நல்லுறவு பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை கெடுக்காமல் அமைதியாக போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி கையிலையும் பணம் இல்லை. அதே உங்களோட பொறுப்புகளை பூர்த்தி செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டாம், ஒரு நாள் சமாளிங்க, அடுத்து பார்த்துக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் உணர்ச்சி வசப்படுறதுனாலையும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாந்தமாக இருந்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கும் கொஞ்சம் பதட்டமும் உணர்ச்சி வசப்படுறதும் இருக்கிறதுனால மனசை ஓரளவுக்கு ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து புதுசாக தொழில் தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் வெற்றி பெற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தினர் வருகையால் சந்தோஷம் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிக்கு முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சாதகமான பலன் எதிர்பார்க்க வேண்டாம். ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாகவும் சமநிலையோடும் வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளில் மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறனால சாதகமான பலன் கிடைக்கும். பெரும் பாராட்டும் இல்லைனாலும் உங்களோட வேலைகளை சரியாக முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உணர்வை காண்பிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக பாசிட்டிவாக அமைதியாக போகிறது நல்லது. கோவப்படாமல் வேகமோ அவசரமோ துணைக்கிட்ட கேட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா பொதுவான நாளாக தான் இன்றைக்கி போகும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சின்ன பிரச்சனை தான், பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக சாந்தமாக அமைதியாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான நாளாக தான் இருக்கும். பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சிக்கனத்தோடு செயல்பட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு பணப்பிரச்சனைக்கு தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் விரைவாக முடிவெடுக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் மனநிலையில் தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட திறமையை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டிய நாளாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சில காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை கொஞ்சம் தாமதம் இல்லாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சரியாக செய்யறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி இனிமையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். அவங்க கூட மாலை நேரத்தில் வெளியில் போனீங்கன்னா ஓரளவுக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் அது தேவைகளை சமாளிக்கிறதுக்கு போதுமான அளவாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சின்ன கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கடன் வாங்காமல் தவிர்க்கிறது நல்லது, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசு ஒரு நிலைப்பட்டு சமூகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. ஏற்றம் இறக்கமும் இருக்குது. அமைதியாக பொறுமையாக எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் ஒதுங்கி போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ உங்களுக்கு சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். ஒரு சில அழுத்தமான விஷயங்களுக்கு உங்களுக்கு வெற்றிக்கு தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பார்த்து நல்லபடியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய டெய்லி ரொட்டீனை கூட எச்சரிக்கையோடு செய்ய வேண்டியதாக இருக்கும். பார்த்து செய்கிறது நல்லது. புதிய பொருட்கள் வாங்கிறதுல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. இன்றைக்கி தொழில் சம்பந்தமாக வெளிவட்டார நட்பு நல்லாவே இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற குறைஞ்ச தன்னம்பிக்கை காரணமாக திறமையாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் பணியில் தோய்வோ இல்லைன்னா தாமதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணியாற்றும் போதை திட்டமிட்டு செயல்படுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதலில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது இன்றைக்கி துணை நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு புதிய பொருட்கள் வாங்குறேன்னு வீணான செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்காக செலவு செய்யுங்க. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கும் இன்றைக்கி கலப்படமான ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக நாளை பார்த்து கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவைகள் அறிஞ்சு ஓய்வு எடுத்து ரிலாக்ஸாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது. சில பழைய பிரச்சனைகளால் உங்களோட கவலைகளும் இருக்கிற மாதிரி இருக்கும். பெண்கள் வகையில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வரவு நல்லா இருக்கும், அதாவது அனுகூலம் நல்லா இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் பலனை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. இருந்தாலும் கடன் வாங்காமல் பார்க்க வேண்டியது நல்லது. இன்றைக்கி எந்த உங்களோட தினசரி வேலைகளை செய்கிறதுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஜாலியாக கொண்டு போக வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்ல பலனை எடுத்துக்க முடியும். கேஷுவலாக கொண்டு போங்க, எதையும் பெருசாக மனசில் கவலையை வச்சுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட தவறுகள் எதுவும் ஏற்படாமல் தடுக்க வேண்டியது. அதே மாதிரி அந்த தவறுகள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரியாக சரி பார்த்து வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்திறன் மும்முரமாக மேம்படுத்த வேண்டியதாக இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிறதுனால உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட அதை வெளிக்காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அவங்க கூட சந்தோஷமாக நாளை செலவு பண்ணுறதுக்கு உங்களை நீங்களே கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக கடன் வாங்குகிற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொல்லை ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குளுமையான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் தாமதமாக இருக்கும். கிடைக்க வேண்டிய பலன் கூட தாமதமாக தான் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது.
இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக செய்ய வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அமைதியாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். இன்றைக்கி வெளியிடங்களுக்கு போகிறது, துணையோடு வெளியில் போகிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலைகளை திட்டமிட்டு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கிறத பாருங்கள். அப்போ தான் உங்களோட சிறப்பான செயல்திறன் மூலிமா உங்களோட மேலதிகாரிகளோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக முடியும். இல்லைனா தேவையில்லாத குழப்பமோ பிரச்சனையோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஈகோ காட்டுறீங்க, அதே மாதிரி உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்கள் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க அதெல்லாம் தவிர்த்துட்டு ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செலவு செய்கிற பழக்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது அவசியம். இல்லைன்னா பணத்துக்காக கொஞ்சம் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். பண பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை இல்லைன்னா கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி யோகா செய்கிறது நல்லது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி வந்து பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். அது எல்லா விஷயத்துலேயும் சரி, குறிப்பாக உறவில் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு யோகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத திடீர் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உறுதியோடவும் தைரியத்தோடவும் செயல்பட்டு உங்களோட காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களோட மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் புதிய கூட்டாளிகள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் இது வரைக்கும் எதிரிகளால் இருந்த தொல்லைகள் குறையறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை செய்கிற முறையில் உங்களோட திறமை வெளிப்படும். நீங்கள் செஞ்ச பணிக்காக நற்பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. பொருத்தமான ஜோடியாக இன்றைக்கி மகிழ்ச்சியாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப திருப்தி தர மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்தவித குறைபாடும் கிடையாது. ஜாலியான ஒரு நாள், முழுசாக ஆரோக்கியத்தோட செயல்படக்கூடிய ஒரு நாள். சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடுறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சாதகமான ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு சாதகம் இருக்குது. அமைதியாக ஜாலியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தடை கிடையாது. இன்றைக்கி நாள் உங்களுடையதுன்னு நினச்சி இன்றைக்கி நாளை மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கும் வெளியூர்லேருந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வியாபாரத்தில் தொழிலாளர்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றத்துக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு உங்களுக்கு அமைதியும் ஆறுதலும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணி வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இருந்தாலும் முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பணி சுமைகளை கையாளலாம். அதே மாதிரி வெற்றியும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட இன்றைக்கி நேர்மையான போக்கு அவங்கள மகிழ்ச்சியில் ஆழ்த்துற மாதிரி இருக்கும். இந்த நேர்மையை சரியான புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. பணம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்கிற வாய்ப்பும் இருக்குது. இன்றைக்கி எல்லா வகையிலையும் உங்களுக்கு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக முதலீடு செஞ்சு எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பை துவங்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஸ்திரமான மனநிலை, அதே மாதிரி சந்தோஷமான சூழ்நிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலை எதுவும் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை எல்லா விதத்திலையும் பார்க்கலாம். சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பசங்களால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறைவு. தொழிலில் வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா வர இருக்கிற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் செயல்களில் அறிவுபூர்வமான அணுகுமுறை தேவைப்படும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட செயல்களை உங்களோட வேலைகளை சரியாக முடிக்க முடியும். கணவன் மனைவி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் மூலம் பணியில் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். மேலதிகாரிகள்கிட்ட நல்ல மதிப்பை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது, பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி மோதல் ஏற்படாமல் இருக்க துணையோட பேசும்போது உங்களோட வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எதையும் சீரியஸாக எடுக்க வேண்டாம். பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. பெரிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி அதில் முதலீடு செஞ்சதில் வருமானம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பல்வலியோ இல்லைன்னா சாப்பாட்டு விஷயமான செரிமான பிரச்சனையோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி ஆரோக்கியத்தில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, பார்த்து. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. சாதகமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு அவசர முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். பொறுமையாக நிதானமாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சில நல்லதுகளும் சில பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையிற மாதிரி இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் வந்து உங்களோட நலனை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். பசங்க வழியில் எதிர்பாராத செலவுகள் இருக்குது, அதை செஞ்சு தான் ஆகணும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டாலும் தொழிலில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட நிறைவான திருப்தியோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வீண் செலவுகளை தவிர்த்தாலே போதும். தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செயல்திறன் பாராட்ட பெறக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட திறமையை காண்பிக்கிற மாதிரி இருக்குது. பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளில் திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் செய்கிற விதம் அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. துணையோட நல்ல நட்பான உறவு முறையை வளர்த்து கொள்றதுக்கு இன்றைக்கி நாள் அதிகப்படியாக உதவியாக இருக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறப்பான மனநிலை, தெளிவான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. அமைதியாக பொறுமையாக உங்களோட காரியங்களை சிந்திச்சு செயல்பட்டால் எல்லா காரியத்திலையும் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பாதிப்புகள் இல்லாமல் நாள் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. எந்த காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட உறுதியான முயற்சிகளால் நீங்கள் மேற்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மன ஆற்றலும் நேர்மறையான எண்ணங்களும் இருந்தால் எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் லாபம் நல்லாவே இருக்கும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகளை குறைக்கிற வண்ணம் உங்களை நீங்களே மேம்படுத்த கொள்வது நல்லது. கவன சிதறல் இல்லாமல் எல்லா வேலையிலையும் கவனமாக செஞ்சிங்கன்னா போதும், எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு துணையோட விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்கிற நாளாக இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவை வலுப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்குது. ஸ்டேபிளாக இருக்குது. கையில் வந்து உபரி பணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை ஆக்கப்பூர்வமான வகையில் பயன்படுத்துறது மனசுக்கு திருப்தியை தரும். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பில் முதலீடு செய்கிறதும் சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான உபாதைகளும் இல்லை. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாகவே போகிறதுக்கும் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இது ஒரு சந்தோஷமான இனிமையான நாளாக தான் போகும். கவலைகள் எதுவும் இல்லை. நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான நாள். அமைதியாக இந்த நாளை கொண்டு போங்க. வாய்ப்புக்கு எல்லாமே கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் அப்படியே ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களில் பிரச்சனைகள் இல்லாமல் நிறைய பலன்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசு புதுசாக ஏதாவது செய்யணுன்ற எண்ணங்கள் அதை அப்படியே மேம்படுறதுக்கு உங்களோட உதவி தேவை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃபீட்பேக் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.